ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டு. சுகாய துக்க மோக்ஷாய சங்கல்ப இஹ கர்மிண சதாப்னோதீஹயா துக்கம் அநேகாயா சுகாவிருத. டிரான்ஸ்லேஷன். இந்த ஜட உலகிலுள்ள ஒவ்வொரு பௌதீகவாதியும் மகிழ்ச்சியடையவும் தன் துன்பத்தை குறைத்து கொள்ளவும் விரும்பி அதற்கேற்பவே செயல்படுகிறான். உண்மையில் மகிழ்ச்சி அடைய முயற்சி செய்யாதவரை ஒருவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். ஆனால் அந்த முயற்சியை துவங்கிய உடனேயே அவனது துன்ப சூழ்நிலையும் துவங்குகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு திட்டத்துடனும் உயர்ந்த நோக்கத்துடனும் தன் செயல்களை துவங்குகிறான். ஆனால் உண்மையில் ஒருவன் தனது திட்டத்தின் துவக்கத்திலிருந்து அதன் முடிவு வரை எந்த மகிழ்ச்சியையும் அடைவதில்லை. மாறாக தன் திட்டத்திற்கேற்ப ஒருவன் செயல்படத் துவங்கிய உடனேயே அவனது வாழ்வில் துன்பமும் துவங்கிவிடுகிறது. ஆகவே வாழ்வின் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலைகளை போக்கிக் கொள்வதில் ஒருவன் அதிக ஆசையுள்ளவனாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த விஷயத்தில் அவனால் செய்யக்கூடியது எதுவுமே இல்லை. அகங்கார வி விமூடாத்மா கர்த்தா அகம் இதி மன்யதே என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். ஒருவன் பொய்யான உயர் நோக்கங்களுக்கேற்ப செயல்பட்ட போதிலும் தனது செயல்களின் மூலமாக தன்னால் தனது பௌதீக சூழ்நிலைகளின் தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும் என்று நினைக்கிறான். மகிழ்ச்சியை அதிகரிக்கவோ அல்லது துன்பத்தை குறைக்கவோ ஒருவன் முயற்சிக்க கூடாது என்று வேதங்கள் கூறுகிறது.
ஏனென்றால் இது பயனற்றதாகும். தஸ்யைவ ஹேதோக பிரயதேத கோவித. ஒருவன் தன்னை அறிவதற்காக, தனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவை அறிவதற்காக செயல்பட வேண்டும். முன்னேற்றிக் கொள்ள முடியாத பொருளாதாரத்திற்காக அல்ல. ஒருவனது தனிப்பட்ட முயற்சி இல்லாமலேயே அவனுக்கு என்று விதிக்கப்பட்ட இன்பத்தையும் துன்பத்தையும் அவன் அடைந்தே தீருவான். இதை யாராலும் மாற்ற முடியாது. எனவே ஆன்மீகமான கிருஷ்ண உணர்வு வாழ்வில் முன்னேறுவதற்கு தன்னுடைய பொன்னான நேரத்தை உபயோகிப்பதுதான் சிறந்தது. மனித வாழ்வில் விலைமதிப்பற்ற நேரத்தை ஒருவன் வீணாக்கிவிடக்கூடாது. இந்த வாழ்வை பெயரளவேயான மகிழ்ச்சியை அடையும் நோக்கத்திற்காக அல்லாமல் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்வதற்காக உபயோகிப்பதே சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.